Hi guys, welcome to our channel. முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வாசுவும் கலையும் வந்து பார்த்திங்கன்னா என்னை விட்டு ஒரு 4-5 டேஸ் பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதனால் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன் முன்னாடி வீடியோலேயே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த டைம் தான் வந்து மண்டே மார்னிங் வந்து இந்த டைம் தான் வாசு வந்து இங்கேருந்து போனாங்க. மண்டே ஃபுல்லாக போச்சு, டியூஸ்டே ஃபுல்லாக போச்சு, வெனஸ்டே ஃபுல்லாக போச்சு, இன்றைக்கி தேர்ஸ்டே. 3 நாள் முழுசாக முடிஞ்சு இன்றைக்கி 4வது நாள் காலையில். ஸோ என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸ் என் கூட தான் இருந்தான். அவனும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு கூப்பிட்டாங்க, அதனால் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஸோ அவனும் லீவாக இருந்திருந்தால் கண்டிப்பாக என் கூட இருந்திருப்பான். சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வந்து ஒர்க் மாற்றிட்டு வந்துட்டான். ஸோ அதனால் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுற வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உண்மையாகவே நேற்று ஃபுல்லாகவே சாப்பிடவே இல்லை, சாப்பிட்ணுன்னே தோணவே இல்லை. யாருமே இல்லைன்னா இப்படி தான் இருக்கும் போல். எங்கள் அம்மா தான் எப்படி தான் தனியாக இருக்காங்கன்னே தெரில. நான் எங்கள் அம்மாவை சொல்லி திட்டுவேன், ஒழுங்காக சாப்பாடு செஞ்சு சாப்பிடுமா, யாரும் இல்லைன்னு சாப்பிடாம இருக்காதீங்க அப்படின்ட்டு. ஸோ ஏன் அப்படி இருக்காங்கன்ட்டு எனக்கு இப்போ தான் புரியுது. யாரும் இல்லைன்னா சாப்பிடவே தோணாது போல், ஏதாவது நினச்சிட்டு. நேற்று ஃபுல்லாக தலைவலி, தூக்கமும் இல்லை. இன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. எந்திரிச்சு எந்திரிச்சு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டே தான் இருந்தேன். நேற்று வீடியோ கால் கூட வாசுகிட்ட பேசல. ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாமே வீடியோ கால் பேசல. காலையில் என் தம்பி கிளம்பும்போது அவன் கிளம்புறான்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணி கொடுத்தேன். அப்பவுமே ஹோம் ஒர்க்கோ ஏதோ பண்ணிகிட்டு இருந்தா. திரும்ப அவகிட்ட வீடியோ கால் வந்து பேசவே இல்லை. கலைக்கிட்டேயுமே நேற்று ஃபுல்லாக வீடியோ கால் பேசலை. காலையில் பேசினது தான், திரும்ப வீடியோ கால் பண்ணவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாமிக்காக தான் அப்படிங்கிறப்ப பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். வேறு எந்த விஷயமா இருந்தாலும் வாசு வந்து பிரிஞ்சிருக்கவே மாட்டேன். சாமி விஷயம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் பிரிஞ்சிருக்கேன். ஆனால் குழந்தையும் பிரிஞ்சிருக்கணுமா அப்படின்ட்டு எனக்கு தெரில. ஜென்ஸ் அப்படின்னா ஓகே, ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா ஓகே. குழந்தையும் பிரிஞ்சிருக்கணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ பட் இருந்தாலும் பெரியவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இருந்தாகணும். அவ்வளோதான், இன்றைக்கி வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் மனசு தேற்றிட்டு காலையில் எந்நேரம்டா வெடியும், சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு தோணுது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வாசு தான் வந்து எழுப்பி விடும். காலையில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் எந்திரிக்கிறப்பவே வாசு எந்திரிச்ச உடனே வாசு எந்திரிச்சிடும். என் கூட தான் படுத்திருக்கும். நான் எந்நேரம் எந்திரிச்சேன் அப்படின்னாலுமே ஒரு டூ நிமிட்ஸில் நான் பக்கத்தில் இல்லைன்னா உடனே எந்திரிச்சிருவா. ஸோ இல்லை சப்போஸ் நான் டயர்டில் தூங்கிட்டேன் அப்படின்னாலுமே எந்திரிச்சிட்டு ஜன்னலில் வந்து வெளிச்சம் வந்துருச்சான்னு பார்த்துட்டு அம்மா விடிஞ்சிருச்சு எந்திரிங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி விடுவா. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. நொய் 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 நொயின்னு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குவா. யாருமே இல்லை. ரொம்ப இதாக தான் இருக்குது. தலை எதுக்கு ரொம்ப வலிக்குதுன்னு தெரில. ஒழுங்காக தண்ணி குடிக்கல, சாப்பிடல. எனக்கு என்னவோ பாடி டீஹைட்ரேட் ஆன மாதிரி தெரியுது. அதனால தான் தலை வலிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நைட்டே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், எந்திரிச்சிட்டேன். கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது, துவைச்சி போட்டு வீடு வலிச்சு விட்டுட்டேன். வீடு வலிச்சு விட்டுட்டு நான் குளிச்சிட்டேன்னா அவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்ருவேன் வர சொல்லி. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்க வந்தோடனே வீடியோ எடுத்து போடுறேன். Okay, bye.
Hi guys, finally வந்து பார்த்திங்கன்னா வாசு பார்க்குறதுக்காக கிளம்பிட்டேன். வீடு வலிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு கலைக்கு கால் பண்ண வரீங்களான்னு சொல்லிட்டு, இல்லை நீ வா ஸ்கூலில் வாசு இங்கேருந்தே கிளப்பி விட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதனால் நான் கிளம்பிகிட்ருக்கேன். அவ்வளோதான், சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதான்.
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வாசு பார்க்குறதுக்காக போகிறோம். நான் சொல்ல வேணான்னு சொன்னேன் வாசுகிட்ட நான் வரேன்னு சொல்லி. கலை வந்து சொல்லிட்டாராமா, அதனால திட்டுனேன். இல்லை இல்லை சொல்ல சொல்ல வா வா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி போயிட்டாங்க, என்ன நடக்குதுன்னு வச்சு பார்க்கலாம். வீட்டை பூட்டிட்டு போவோம். ஸோ பார்க்க போக உண்மையாகவே பதட்டமாக இருக்குது. எப்படி நான் ஸ்கூலில் ஹாஸ்டலில் இருக்கும்போது லீவ் விட்டாங்கன்னா வீட்டுக்கு வரும்போது கலை கலை பார்ப்பேன்ல, அப்போ இருக்க ஃபீலிங் இப்போ இருக்குது. இருந்து 3 நாள் தான் என்னமோ படபட படபடன்னு இருக்குது, எக்ஸைட்டிங்காக இருக்குது. சரி கிட்ட வந்தாச்சு. கலை கால் பண்ணி வீடியோ எடுக்க சொல்லுறதுனா அவர் வீடியோவே எடுக்க மாட்டார்.
ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ அவ்வளோதான், வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. வாசுவோட ரியாக்ஷன் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வாசு என்ன ரியாக்ட் பண்ணுறாலோ அதே மாதிரி தான் கலையும் ரியாக்ட் பண்ணுவார். கலை எப்படியோ அதே மாதிரி தான் வாசுகியும் சேம். ரெண்டு பேரும் எமோஷன் லெவலில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம்.
வாய் வருங்க இந்த ரியாக்ஷனை 3 நாள் வீட்டுக்கு போகிறேன். வாய பாருங்க.
வாசு, 3 நாள் எப்படி அம்மா விட்டுட்டு இருந்தீங்க? 3 நாள் 4 நாள்
4 நாள் அம்மாவை மிஸ் பண்ணேன்.
எவ்வளோ மிஸ் பண்ண? இனிமேல் அம்மா விட்டுட்டு போவியா?
அப்பாட்ட அம்மாட்ட கூப்பிட்டு போக சொல்லி கேட்டியா இல்லையா?
ஆமாம்.
அப்பா என்ன சொன்னார்?
அப்பா போடு சொன்னாரு.
ம். ம்.
சரி சரி அப்படின்னு சொன்னாரு.
ம். எதுவும் சமாதானப்படுத்தலையா உன்னை? அழுதப்ப அழுதுகிட்டே இருந்தியோ? யாருமே சமாதானப்படுத்தலையா? அப்பத்தா பொய் பேசக்கூடாது. முடி இருக்குன்னு தெரியுது, ஆட்டாத சொல்லு.
யாரும் சாப்பாடு படுத்தல.
புரியல.
யாரும் சாப்பாடு படுத்தல.
நீயே சாப்பிட்டுக்கிட்டியா? நிஜமா? பொய் பேசக்கூடாது சாமி.
நிஜமா.
நம்ப முடியலையே. என்ன ஓவர் ஃபீலிங் ஆயிடுச்சு இப்போ வீட்டுக்கு வந்தோடனையும்? ம். என்ன?
ம்.
ஓகே. அழுகுறியா? அழுகுறியா? ஏய், இங்கே வேறு அழுகுறியா? எதுக்கு அழுகுற? அந்த வந்துட்டீல, அப்புறம் எதுக்கு அழுகுற? ஏன் வாசு அழுகுற? டேய், இங்கே பாரு வாசு. சரி, சரி. ம். அழுகக்கூடாது. அப்புறம் தான் வந்துட்டுல, அப்புறம் எதுக்கு அழுகுற? ம். என்னம்மா? ம். சலோ. சரி, அழுவக்கூடாது. சரி, ஓகே ஓகே, don't feel. அதான் வந்தாச்சு இல்லை மாட்டேன், அப்புறம் எதுக்கு அழுகுறோம்? ம். ம்.
சரி எந்திரி எந்திரி. சரி பிரேம்கிட்ட பேசலாமா? ம் ம் அம்மா தான். சரி எந்திரி எந்திரி, கிளம்பலாம் ஸ்கூலுக்கு. டாக்டருக்கு காஸ்டியூம் வேறு போடணும்ல. ம் ஓகே கூல், எந்திரி. சரி சரி. ம் அழுவக்கூடாது. அப்புறம் தான் வந்துட்டுல, அப்புறம் எதுக்கு அழுவுற? ம் என்னம்மா? ம் சலோ. சரி அழுவக்கூடாது. சரி okay okay, don't feel. அதான் வந்தாச்சு இல்லை மாட்டேன், அப்புறம் எதுக்கு அழுவுற? ம் ம் சரி எந்திரி எந்திரி. சரி பிரேம்கிட்ட பேசலாமா? ம் ம் அம்மா தான். சரி எந்திரி எந்திரி, கிளம்பலாம் ஸ்கூலுக்கு. டாக்டருக்கு காஸ்டியூம் வேறு போடணும்ல. ம் ஓகே கூல், எந்திரி.